दयामूलं गुरुमूर्ति, पूजामूलं गुरुपादं, मन्त्रमूलं गुरुवाक्यं, मोक्षमूलं गुरुकृपा, सत्यं शिवं सुन्दरं शान्तं मोक्षं निरन्तरम्। ॐ शान्ति ॐ शान्ति ॐ शान्तिः। ओंकारमूलं परञ्ज्योतिस्वरूपं भक्तानुग्रहप्रदायिनं परमदयानिधिं सच्चिदानन्दस्वरूपं श्री सद्गुरुदासानन्दं मनसा स्मरामि। ஓம் ஸ்ரீ தாசானந்த ஜோதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த ஆதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த நிதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த கதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த விதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த மதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த துதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த மகிமா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த நாமா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த தேவா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பாபா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த உருவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த திருவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த குருவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த மலரே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த மனமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த மணியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த ஒளியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த உயிரே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த அலையே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த நிலையே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த கலையே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பிரபுவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த சிவமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த குகனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பரமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பொருளே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த தனமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த குணமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த துணையே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த இணையே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ தாசானந்த நினைவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த துணிவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த உலகே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த வடிவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த கடலே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த புலனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த உணர்வே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த அறிவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த சுகமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த லீலா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த கண்ணா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த கருணா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த நாதா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த நட்பே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த நலமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த வழியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த செயலே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த விளைவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த இறைவா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பதமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த தினமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த மனமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த இதயமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த தாளே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த துடிப்பே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த கவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த வேதமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த நாதமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த நீதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த அருளே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த முதலே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த மூலமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த காலமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த உலகமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த ஜெயமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த ரசமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பொன்னே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த முத்தே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த கண்ணே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த ரத்தினமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த சத்தியமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த தத்துவமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பிரம்மமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த சக்தியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பக்தியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த முக்தியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த அனந்தனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த ஆத்மனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த அமிர்தமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த தயவே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ தாசானந்த நித்யனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த நிர்மலனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த விமலனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த கருணையே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த வரனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பலனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பாக்கியமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த ஞானமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த தியானமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த கவச்சமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த யோகமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த யாகமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த மாதாவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பிதாவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த குருநாதனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த தெய்வமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த தொண்டே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த அன்பே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பண்பே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த பலமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த அறிவனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த அகிலனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த சித்தனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த முக்தனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த ஆண்டவரே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ தாசானந்த அமைதியே போற்றி போற்றி.
குருஸ்துதி.
ஆருயர் அன்னையும் அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் உற்ற தோழமை நீயே, கற்கும் கல்வியும் கலையாத செல்வமும் நீயே, அனைத்துமான எங்கள் சத்குருநாதனும் நீயே. போற்றி திரு அகவல். அன்பிற்கோர் ஆதாரமானாய் போற்றி, ஆன்ம தத்துவம் அறிவித்தவா போற்றி, இன்னல்கள் தீர்த்திடும் இனியவா போற்றி, ஈசனே நேசனே தாசானந்த தாசரே போற்றி, உற்ற துணையே உறவே போற்றி, ஊனுக்குள் ஒரு பொருள் கண்டாய் போற்றி, எம்மை நான் உணரச் செய்வோய் போற்றி, ஏழைக்கிறங்கிடும் ஏந்தலே போற்றி, ஐம்புலன் அடக்கிய அருந்தவா போற்றி, ஒருவனே தேவன் என்று உணர்த்தினாய் போற்றி, ஓங்கார தியானம் புரிந்தவா போற்றி, ஔடதமாகி பிறவி பிணி அகற்றுவாய் போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு தாசானந்த தாசரே ஸ்ரீ சுப்புதாசரே போற்றி போற்றி. பாஹிமாம் தேஹிமாம் ரக்ஷமாம்.